நேற்று கூட ஆக்டிவா நீட் பிரச்சனைக்கு பேசியிருக்காரு. எல்லா விதத்திலும் எல்லா பிரச்சனையையும் அவர் வந்து குரல் கொடுத்து கொண்டேதான் இருப்பார். இன்றைய காலத்தில் அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இல்லை, ஆனா தமிழகத்தின் மிக மூத்த அரசியல் தலைவராக இருக்கிறார். இப்ப திமுக என்னன்னா ஜாலியா இருக்கு, அண்ணாமலை போயிட்டாரு இதுக்கு மேல வரமாட்டாரு அப்படின்ட்டு. பட் பார்ட்டி லெவல்ல எலிவேஷன் கொடுத்தாலும் அவர் மீண்டும் தமிழகத்துக்கு தான் வரப்போகிறார். பயங்கர ஃப்ரீயா அன்காம்ப்ரமைஸே இல்லாம இந்த பாலிடிக்ஸ் எடுத்து போறார். சாமானியர்களுக்கு வணக்கம். என்ன பரபரப்பு அப்படின்னா அண்ணாமலை அவர்கள், நான் அதாவது லாஸ்ட் ஒரு டூ வீக்ஸாவே இந்த விஷயம் ஓடிட்டு இருக்கு. பட் நேற்று அண்ணாமலை அவரே தன் வாயால் இதுல வந்து கோயம்புத்தூர்ல பிரஸ் மீட், நான் வந்து மாநில தலைவர் ரிஸ்க் இல்லை, நான் சிறிது நாள் வந்து ஒரு அதாவது ஹிமாலயாஸ்க்கான நான் பயணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். ஸோ ஒரு விஷயம் கரெக்டா தெரியுது, அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக தொடர மாட்டார். சரி, அண்ணாமலை என்னென்ன இம்பாக்ட் பண்ணிருக்காரு, மாநில தலைவராக என்ன இம்பாக்ட் பண்ணிருக்காருன்னா, இன்னைக்கு தமிழக பாஜகவுக்கு ஒரு தைரியம் இருக்கு, நம்ம தனித்து இருக்கலாம். அந்த தைரியத்தை கொண்டு வந்தவர் அண்ணாமலை. அதே போல தமிழக பாஜகவுக்கு ஒரு பெரும் இளைஞர் படையை கொண்டு வந்தவர் அண்ணாமலை. சோ அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய தலைமை பதவியை ஆஹ் வேண்டாம் அப்படின்னு சொல்றது, மாநில தலைவர் பதவியை வேண்டாம் என்று சொன்னார். அதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் முக்கியமான காரணம் என்னவாக பார்க்கப்படுகிறது என்றால் அதிமுகவுடன் கூட்டணி செல்வது. அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்னு பாக்குறத விட எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருப்பது அவருக்கு வந்து கன்வின்சிங்கா இல்லை. அவர் அவர் நினைக்கக்கூடிய பாலிடிக்ஸ்க்கு அது கன்வின்சிங்கா இல்லை. சோ ஒரு விஷயத்த நம்ம கன்வின் நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை ஆகல, நம்ம மனசு அது சரியா படலங்கும் போது தலைமை பொறுப்பை துறக்கிறார் அண்ணாமலை. சரி, நான் திருப்பி சொல்றேன், யாருமே அண்ணாமலை அவர்களை போ என்று சொல்லவில்லை. அண்ணாமலை அவர்களாகவே, அண்ணாமலை அவர்களாகவே இந்த பதவி நமக்கு அதிமுகவுடன் கூட்டணி, அதை குறிப்பாக எடப்பாடி முதல்வர் என்றால் இந்த பதவி நமக்கு வேண்டாம் என்று நினைத்து இந்த பதவியை விட்டு விலகியிருக்கிறார். மாநில தலைவர்கள் தான் அண்ணாமலை என்ன ஆவார்? மாநில தலைவர்கள் தான் தமிழக பாஜக என்ன ஆகும்? அண்ணாமலை மாநில தலைவராக இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பல கொஸ்டின்ஸ் வந்து இந்த இடத்துல எல்லாருக்குமே இருக்கு. முதல்ல மாநில தலைவராக அண்ணாமலை இல்லை இல்லை அப்படின்னா அண்ணாமலை தமிழகத்தை விட்டு, தமிழக அரசியல் விட்டு போறார் என்ற அர்த்தம் இல்லை. தமிழகத்தில் தான் தொடர போகிறார். அவர் ஆப்பிரிக்காவுக்கோ அண்டார்டிகாவுக்கோ எங்கும் செல்ல போவதில்லை. தமிழகத்தில் தான் இருப்பார். தமிழகத்தில் இருந்து அரசியலை தொடருவார். தமிழகத்தில் இருந்து அரசியலை தொடரும் போது திமுகவை என்னென்ன கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தாரோ அந்த திமுக எதிர்ப்பு அரசியலை அவர் நிச்சயமாக தொடர்வார்.
இன்னைக்கு எவ்வளவு வீரியம் இருக்கோ அதே வீரியத்தோட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தொடருவார். இன்ஃபேக்ட் அண்ணாமலை அவர்கள் இதை விட்டு விலகுவது அவருக்கு வந்து ஒரு நல்லதோ கூட நான் சம்டைம்ஸ் வந்து இப்போ இப்போ ஆஃப் லேட்டா நினைக்கிறேன். என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, டிகிரி ஆஃப் ஃப்ரீடம் சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க. டிகிரி ஆஃப் ஃப்ரீடம் அப்படின்னா வந்து என்னன்னா வந்து ஒருத்தர் வந்து ஃப்ரீயா செயல்படுறது. இப்போ ஒரு பொசிஷன், இப்போ நீங்க டீம் கேப்டனா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கேமை நீங்க ஃப்ரீயா ஆட முடியும். இப்போ அண்ணாமலை அவர்களை பொறுத்தவரை இன்றைய தேதியில் அவருக்கு எந்த பொறுப்பும் இல்லை. I think நான் கேள்விப்படும் போது அவருக்கு மத்திய அமைச்சர் வழங்கப்பட்டதாகவும் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு வரை தான் எந்த பொசிஷனும் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு அந்த மாதிரி சொல்றாங்க. அதாவது அமைச்சரவை அந்த மாதிரி பார்ட்டி லெவல்ல நிச்சயமா ஒரு எலிவேஷன் இருக்கும். பட் பார்ட்டி லெவல்ல எலிவேஷன் கொடுத்தாலும் அவர் மீண்டும் தமிழகத்துக்கு தான் வரப்போகிறார். இப்போ அவர் கிடைச்சிருக்க ஃப்ரீடம் இருக்குல்ல, அந்த ஃப்ரீடம் வந்து பார்ட்டிக்கு ஒரு மிகப்பெரிய விதத்துல ஹெல்ப் பண்ண போகுது. எந்த விதத்துல ஹெல்ப் பண்ண போகுது? அவர் ரிலாக்ஸ்டா ஒரு கேமை ஆட போறார். சார் எலெக்ஷன் ஒரு வருஷமா தான் இருக்கு, ரிலாக்ஸ்டா ஆட போறான்னு சொல்றீங்களே சார், ரிலாக்ஸ்டா ஆடினா கரெக்டா இருக்குமா அப்படின்னு சொன்னா, விராட் கோலி ரிலாக்ஸ்டா அந்த கேமை கொண்டு போனாதான் அவர் வந்து வின்னிங் ரன்ஸ் அடிப்பார். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், ஆஸ்திரேலியாவில் இருந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் போது ஒரு கடுமையான சுச்சுவேஷன்ல இருக்கும்போது விராட் கோலி அவர்கள் வந்து இருபது ஓவர் ரொம்ப ரிலாக்ஸ்டா ஆனார், ரொம்ப ரிலாக்ஸ்டா கான்சன்ட்ரேட் பண்ணி ஆனார். சோ அண்ணாமலையுடைய அரசியல் என்ன? திமுகவை எதிர்ப்பது. அதை ரொம்ப ரிலாக்ஸ்டா, ரொம்ப பிளான்டா, ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலா பண்ணப்படும். சோ இதுல என்ன நடக்கும் அப்படின்னா, அண்ணாமலை செய்து கொண்டிருந்த அரசியல் தொடரும். அது தமிழக பாஜகவுக்கு நாளை கூட்டணி வைத்து இது பண்ணும்போது சீட் கன்வர்ஷன் ஹெல்ப் பண்ண போகுது. ஏன்னா தமிழக என்டிஏவாக என்ன பண்ண போறாங்கன்னா, இப்போ ஒரு மெகா கூட்டணி அமைக்கும் போது இது எப்படின்னா ஏ யூனியன் பி ஆகும். அண்ணாமலை அரசியல் அது வந்து இந்த கூட்டணி இது ரெண்டுமே ஒன்னா சேரும் போது என்ன ஆகும்னா விக்டரின்ற ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து வரும். ஸோ டிஃபிட் DMK ன்ற கான்செப்ட்ல அண்ணாமலை அவர்கள் தனியாக அரசியல் செய்ய போகிறார். தனியாக என்றால் ரிலாக்ஸ் அரசியல் செய்ய போகிறார். அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய, தமிழகத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய பதவி இருக்காது, ஆனா நேஷனல் லெவல்ல ஒரு பெரிய பதவி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரிலாக்ஸ்டா அரசியல் செய்யும் போது அவர் ரொம்ப ஃப்ரீடமா செயல்பட போகிறார். தமிழக பாஜக என்ன சார் ஆகும்? தமிழக பாஜக அவ்வளவுதானே சார்? தமிழக பாஜக ஒரு பர்சன்ட் போயிடுமா, ரெண்டு பர்சன்ட் போயிடுமா, மூணு பர்சன்ட் போயிடுமா அப்படின்னு கேட்டா, இப்ப நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்? அண்ணாமலை வந்த பிறகு கட்சியின் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கிறது. கரெக்ட். ஃபைன். இப்போ அண்ணாமலை வேறு கட்சிக்கோ அரசியல் விட்டு சென்றால்தான் இந்த வாக்கு வங்கிக்கு பெரிய பிரச்சனை ஏற்படும். ஆனால் அண்ணாமலை அவர்கள் தமிழக மக்களோடு மக்களோடு மக்களாக இருந்து அந்த அரசியலை செய்ய போகிறார் என்ற நேரத்தில் அந்த வாக்கு வங்கி ஏன் குறையும்? நான் திருப்பி சொல்றேன், அண்ணாமலை அவர்கள் இந்த வாக்கு வங்கியை ஏற்றுவதற்காக மிகவும் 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 உழைக்கப் போகிறார். அண்ணாமலை எங்கேயும் செய்யல. It is the strategic plan by Narendra Modiji. Okay, நீங்க வந்து இந்த பதவி வேண்டான்றீங்க, ஆனால் இந்த பதவி இல்லாமல் அரசியல் செய்ய முடியுமான்னு கேட்டா நிச்சயமாக செய்ய முடியும். அந்த அரசியலை அண்ணாமலை செய்வார். நேற்று ரொம்ப கிளியரா சொல்லிட்டார் பிரஸ் மீட்ல, அண்ணா நான் எங்க போக போறேன், நான் இங்கதான் இருக்க போறேன் அப்படின்ட்டார். இப்ப அவர் இங்க இருக்கும் நிலைமையில் இந்த அரசியல் தொடரும், அண்ணாமலையின் கேள்விகள் தொடரும். அண்ணாமலையின் கேள்விகள் தொடர்ந்தால் திமுக திருப்பியும் அந்த பழையபடி அந்த மோடுக்கு வந்துடும். இப்ப திமுக என்னன்னா ஜாலியா இருக்கு, அண்ணாமலை போயிட்டாரு, இதுக்கு மேல வரமாட்டாரு அப்படின்ட்டு. ஆனா உண்மை என்னன்னு சொன்னா, அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் என்ற பதவியிலிருந்து மட்டும்தான் சென்றிருக்கார் தவிர பாஜகவை விட்டோ தமிழகத்தை விட்டோ எந்த இடத்தை விட்டோ செல்லல. சோ நீங்க யாரும் பயப்படவே வேண்டாம். சி, உங்களோட எமோஷனல் தாட் ப்ராசஸ் எல்லாருக்குமே புரியுது. Yes, emotionally it is hurting us. No one is saying emotionally it is not hurting us. But is he going out of politics? அவர் அரசியல் விட்டு போறாரா? அவர் தமிழகத்தை விட்டு போறாரா? இல்ல அவர் பாஜக விட்டு போறாரா? இந்த மூணு விஷயமே நடக்கலையே சார். முதல்ல அவர் அரசியல் எங்க செஞ்சார்? தமிழ்நாட்டுல செஞ்சார். இப்ப தமிழ்நாட்டுல தான் இருக்காரு. அப்புறம் எந்த கட்சிக்காக செஞ்சார்? பாஜக பாஜக தான் இருக்காரு. அவருக்கு அப்புறம் என்னது, வைஸ் பிரசிடென்ட்ல இருந்து வந்து இது கொடுக்கப்பட்டது, தலைமை பதவி கொடுக்கப்பட்டது. இப்போது இப்போது அவருக்கு அண்ணாமலை என்றாலே ஏற்றம் அப்படின்னு அர்த்தம். ஒரு எலிவேஷன் கொடுக்க போறாங்க. எலிவேஷன் கொடுத்து மீண்டும் தமிழகத்துக்குள் ஒரு மாபெரும் அரசியல் பயணத்தை Annamalai two point Annamalai one point zero, அதாவது அண்ணாமலை த்ரீ பாயிண்ட் ஜீரோ சொல்லலாம். ஏன்னா one point zero vice president, Anna Annamalai மாநில தலைவர் டூ பாயிண்ட் ஜீரோ, இது three point zero. Annamalai three point zero வந்து ஒரு யூனிலேட்டரலா ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பாலிடிக்ஸ பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயம் இருக்கும். அதாவது காம்ப்ரமைஸே இல்லாம திமுக எதிர்க்கிற ஒரு இது. ஆல்ரெடி அவர் திமுக எந்த காம்ப்ரமைஸ் இல்லாம எதிர்த்தார். பட் சில இடத்தங்க சில இடங்கள்ல வந்து அவர் அவரால் அந்த ஃப்ரீடமா வந்து செயல்பட முடியல. இப்போ அந்த பதவி இல்லாத போது வேற ஒரு பதவி வரும்போது அவர் பயங்கர ஃப்ரீயா அன்காம்ப்ரமைஸே இல்லாம இந்த பாலிடிக்ஸ் எடுத்துட்டு போறாரு. அவர் இந்த அன்காம்ப்ரமைஸே இல்லாத இந்த பாலிடிக்ஸ் எடுத்துட்டு போறது யாருக்கு பலம் தரப்போகிறது? பாஜகவுக்கு தான் பலம் தரப்போகிறது. சோ அண்ணாமலை எங்கேயுமே செல்ல. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அவர் மாநில தலைவராக மட்டும்தான் இல்லை, தமிழகத்தின் முக்கிய அரசியல் தலைவராக இன்று இல்ல, அவர் சாகும் வரை தொடருவார் என்பதுதான் உண்மை. நான் என்ன சொன்னேன்? அவர் மாநில தலைவர் பதவியில தான் இல்லை தவிர தமிழகத்தின் முக்கிய அரசியல் தலைவராக இன்று இல்ல, சாகும் வரை கண்டினியூ பண்ண போறார். இதுல நிறைய பேருக்கு வந்து சொந்த விருப்பு வெறுப்பு இருக்கு. அண்ணாமலை போனா நான் ஓட்டு போட மாட்டேன், அண்ணாமலைக்கு போனா நான் நோட்டாக்கு தான் போடுவேன். அண்ணாமலை எங்குமே போகல. நான் திருப்பி சொல்ற பாயிண்ட், அழுத்தம் திருத்தமாக சொல்ற பாயிண்ட் அதான். அண்ணாமலை எங்கேயும் போடல போகல, அண்ணாமலை எங்கேயும் ஒதுக்கப்படல, அண்ணாமலை மீண்டும் தமிழகத்திற்குள்ள வருவார் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மீண்டும்லாம் இல்ல, தமிழகத்தை விட்டே போல, அப்புறம் தான் திருப்பி வரத்துக்கு ஒரு பெரிய பொசிஷன்ல இருந்து இந்த அரசியலை செய்ய போறார். இன்னும் ஃப்ரீடமா அந்த அரசியலை செய்ய போகிறார். Strategically Modi will place in the right place. கொஞ்சம் அவசரப்படாம நீங்க காமா இருந்தீங்கன்னா இந்த அரசியல் உங்களுக்கு ஒரு இரண்டு மாதத்திற்கு குறையும். கொஞ்சம் காமா இருந்து வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் இரண்டு மூணு மாதங்களில் இந்த அரசியல் வந்து புரியும். எஸ், இப்போதைக்கு அந்த டிரான்சிஷன் நடக்கட்டும், டிரான்சிஷன் வந்து புதிய தலைவர் வரட்டும், புதிய தலைவர் வந்ததுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அது வரலை இப்ப அரசியலே செய்ய மாட்டாரா இல்லையான்னு கேட்டா, நேற்று கூட ஆக்டிவா நீட் பிரச்சனைக்கு பேசியிருக்காரு. எல்லா விதத்திலும் எல்லா பிரச்சனையையும் அவர் வந்து குரல் கொடுத்து கொண்டேதான் இருப்பார். இதுல நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏன் இந்த கூட்டணி அவசியம், என்ன ரீசன், அண்ணாமலை கொல அண்ணாமலை பதவியை கொலட்ரல் டேமேஜ் பண்ணி இந்த கூட்டணி அவசியமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கூட்டணி ஏன் அவசியப்படுகிறது என்றால், இந்து கூட்டணி நாளுக்கு நாள் ஸ்ட்ராங் ஆகிறத எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. நம்ம சொல்லலாம் இந்தி கூட்டணியால் ஜெயிக்க முடியாது சார், அது பண்ண முடியாது சார், இதை பண்ண முடியாது சொன்னா, இந்தி கூட்டணியை ஒரு ஒரு நாளும் அது ஸ்லோவா ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கு. பிளஸ் நம்ம அடுத்த தேர்தலை சந்திக்கும் பொழுது மூணு பதினஞ்சு வருடங்களுக்கான ஆன்டி இன்கம்பன்சியை சந்திப்போம். இப்போ பதினஞ்சு வருடங்களுக்கான ஆன்டி இன்கம்பன்சியை சந்திக்கும் பொழுது அந்த தேர்தலை சேஃப் அண்ட் செக்யூர்டா கொண்டு போக வேண்டிய நிலைமையில இருக்கும். சரி, ஓகே சார், அது என்ன சார் நம்ம தனியா நிக்கலாமே சார், ஆஹ் எடப்பாடி அவர்கள் முதுகுல குத்துட்டாரு சார், எடப்பாடி அவர்கள் முதுகுல குத்துனார்தான், யாரும் இல்லைன்னு சொல்லல. பட் பாலிடிக்ஸ்ல மறப்போம் மன்னிப்போம்ன்றது டிராவல் பண்ண வேண்டியதுதான். நேற்று சைதை துரைசாமி அவர்கள் ரொம்ப அழகா சொல்லிட்டார், அதே வார்த்தை தான் சொல்லி, அது பாலிடிக்ஸ்ல டிராவல் பண்ண வேண்டியதுதான். நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த முடிவு எடுக்கப்பட்டதுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் தான் மிகப்பெரிய காரணம். எப்படி திமுக ஒரு அலையன்ஸ் கட்டமைச்சிருக்கோ அதே போல இங்கே ஒரு ஃபோர்ஸ் கட்டமைக்க வேண்டும், ஒரு டீம் கட்டமைக்க வேண்டும் என்று முடிவுபட்டு முடிவு செய்து எடுக்கப்பட்ட நகர்வுகள் தான் இன்றைய நிலைமை. இந்த மெகா கூட்டணி, டிஃபீட் DMK மெகா கூட்டணி என்று சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதை பொறுத்தவரை இப்போ மத்த எல்லா ஸ்டேட்லயுமே ஒரு விதமான ஒரு பேஸ் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. அதாவது Tamilnadu ஒரு இம்ப்ரூவ் ஸ்டேட்டா இருக்கு, கேரளாவும் ஒரு இம்ப்ரூவ் ஸ்டேட்டா இருக்கு. இந்த ரெண்டு ஸ்டேட்டுமே வந்து கிராக் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்பதான் அண்ணாமலை வந்து பெனட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு, சுரேந்திரன் வந்து மூணு எலெக்ஷன் பெனட்ரேட் பண்ணி. இதுல வந்து எங்க வந்து அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியும் இந்த ரெண்டு ஸ்டேட்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கேரளால நம்மளால அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணவே முடியாது. ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்யூனிஸ்டோடையோ காங்கிரஸோடயோ பாஜகவால் கூட்டணி சேர முடியாது. பட் தமிழ்நாட்டுல அந்த ஆப்ஷன் இருக்கு, பல கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய ஆப்ஷன் இருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நாற்பது தொகுதியை ஒரு பெரிய கூட்டணியில நம்ம வந்து சந்திச்சால் என்ன நடக்கும்? அஞ்சுல இருந்து பத்து எம்பி உங்களுக்கு கிடைக்கும். அந்த பத்து எம்பி ரொம்ப குரூஷியலா உதவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல உதவும் என்று மத்திய பாஜக ஆழமாக நம்புகிறது. அதற்கான பேஸ் தான் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லா கட்சியும் ஒருங்கிணைப்பது. சரி, இது எப்படி பேலன்ஸ் பண்றாங்க அப்படின்னா, இருபத்தாறு தேர்தல் வந்து உங்களுக்கு, இருபத்தி ஒன்பது தேர்தல் எனக்கு அப்படின்னு பேலன்ஸ் பண்றாங்க. ஆனால் இப்பொழுது கூட இருக்கும் தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கவலை என்னவாக இருக்கும் என்பதால், இருபத்தாறு தேர்தலை ஜெயிச்சு விட்டு ஒருவேளை எடப்பாடி அவர்கள் கழட்டி விட்டால் என்ன செய்வது? இந்த மில்லியன் டாலர் கொஸ்டினுக்கு உங்கள்கிட்டயோ என்கிட்டயோ ஆன்சர் கிடையாது. வெறும் அமித்ஷா கிட்ட மட்டும் தான் ஆன்சர், வேற யார்கிட்டயுமே ஆன்சர் கிடையாது. சோ இன்றைய நிலைமையில ஒரு கூட்டணி உருவாக போகிறது. அடுத்த கட்ட நகர்வு நகர்வுக்கு அரசியல் செல்ல போகிறது. டிஃபிட் DMK என்ற கான்செப்ட்ல எல்லாரும் ஒண்ணு வர போறாங்க, ஒன்னா வர போறாங்க. அது வெற்றி கூட்டணியா இல்லையான்றது காலம் தான் முடிவு செய்யும். அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலை அவர்கள் அரசியலை தலைவராக, தமிழகத்தின் மூத்த தலைவராக சொல்லுவேன், தலைவராக அவர் அந்த எலெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ண போறார். இந்த திமுக எதிர் எதிர்ப்பான அரசியல் ரிலாக்ஸ்டா ஃப்ரீடமா அடிக்க போறார், யூனிலேட்டரலா அடிக்க போறார். சோ பயணம், அண்ணாமலையின் பயணம் தொடரும், தமிழக பாஜகவின் பயணம் தொடரும். டிஃபிட் DMK அப்படின்ற ஒரு விஷயத்துல இந்த கூட்டணியோட பயணமும் தொடரும். சிறிது காலம் எமோஷனலா வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா அந்த அரசியலை பார்க்க வேண்டிய காலகட்டம். I gone through this before. இந்த மாதிரி ஒரு டிரான்சிஷனை வந்து நான் முன்னாடியே பார்த்திருக்கேன். அதனால வந்து இதனால எமோஷனலா கொண்டு போக முடியுது. சார், எல்லாருமே அண்ணாமலை அவர்கள் சிஎம் ஆகணும்னு தான் நினைக்கிறோம். அதுவும் நிச்சயமாக நடக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் முதல்வர் ஆவார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா காலம் வந்து இன்றைய காலத்துல இருக்கா இல்லையான்னு கேட்டா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இல்லை. பட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் வரும் தேர்தலில் அது நடக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்றைய காலத்தில் அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இல்லை, ஆனா தமிழகத்தின் மிக மூத்த அரசியல் தலைவராக இருக்கிறார். உங்கள் நேரத்துக்கு நன்றி. Thank you.